பப்பாளி இலையோட சாறு அதன் பல ஆரோக்கிய நன்மைகள் காரணமாக பல ஆண்டுகளாக மிகவும் பிரபலமாகவே இருக்குங்க. குறிப்பாக கொரோனா காலத்தில் காய்ச்சலுக்கு மருந்தாக நாட்டு மருத்துவரால் ஆயுர்வேத மருத்துவத்தில் முக்கிய இடம் பெற்ற தாவர வகையில் ஒன்று தான் இந்த பப்பாளி இலை. சஞ்சீவினி மூலிகைக்கு ஈடாக மருந்தாக கருதப்பட்ட இந்த இலையோட சாறுகள் பல்வேறு நோய்க்கு மருந்தாக இருக்குங்க. பப்பாளி இலையில் விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. இ, கே, பி ஆகியவையும் இருக்குங்க. பப்பாளி இலை சாற்றில் சில ஆரோக்கிய நன்மைகள் மற்றும் அதை தயாரிப்பதற்கான எளிய வழிகளும் இருக்குங்க. அவை என்னென்னா, டெங்கு காய்ச்சலோட தொடர்புடைய அறிகுறிகளை குணப்படுத்த பப்பாளி இலைச்சாறு பொதுவாகவே பயன்படுத்துங்க. டெங்குவின் அறிகுறிகளான காய்ச்சல், சோர்வு, தலைவலி, குமட்டல், தோல் வெடிப்பு மற்றும் வாந்தி சில கடுமையான சந்தர்ப்பங்களில் இது குறைத்த பிளேட்லெட்ஸ் எண்ணிக்கையையும் ஏற்படுத்துதுங்க. இது இரத்தப்போக்கு அபாயத்தையும் அதிகரிக்குது. சிகிச்சை அளிக்காமல் விட்டுட்டா உயிரிழப்பு ஆபத்துகளும் அதிகமாக ஏற்படுது. டெங்கு நோயாளிகள் கிட்ட நடத்தப்பட்ட ஆய்வுகளில் பப்பாளி இலைச்சாறு ரத்தத்தில் பிளேட்லெட்ஸ் அளவை கணிசமாக அதிகரிப்பதாக கண்டறியப்பட்டிருக்குங்க. பப்பாளி இலைச்சாறு நீரிழிவு நோய்க்கு இயற்கை மருந்தாகவும் பயன்படுது மற்றும் இரத்த சர்க்கரை அளவையும் மேம்படுத்துதுங்க. பப்பாளி இலையின் சாற்றில் நீர் சத்தும் நார் சத்தும் நிறைஞ்சிருப்பதால இதனை குடிப்பது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவுது. கணையத்தில் இருக்க இன்சுலின் உற்பத்தி செய்யும் செல்களை சேதத்திலிருந்து பாதுகாப்பது ஆய்வுகளில் கண்டறியப்பட்டிருக்குங்க.
இரைப்பை, உடல் பருமன் மற்றும் நெஞ்செரிச்சல் போன்ற செரிமான பிரச்சனைகளை குறைக்க பப்பாளி இலை தேநீர் பயன்படுதுங்க. பப்பாளி இலையில் உள்ள நார் சத்து செரிமான ஆரோக்கியத்திற்கும் உதவுது. இது புரதங்கள் மற்றும் அமினோ அமிலங்களை ஜீரணிக்கக்கூடியதாக இருக்குது. இது மலச்சிக்கல் மற்றும் நெஞ்செரிச்சல் போன்ற அறிகுறிகளை போக்கவும் உதவுதுங்க. தசைவலி, மூட்டு வலி உள்ளிட்ட உள் மற்றும் வெளிப்புற வலிகளுக்கு பப்பாளி இலையோட சாறுகள் பயன்படுது. பப்பாளி இலையின் சாற்றை உச்சந்தலையில் தடவுவது முடி வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் நல்லதாக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் பப்பாளி இலையோட சாறை கூந்தலில் தடவுனா பொடுகு பிரச்சனையும் நீங்குதுங்க. உடலில் அதிக அளவு ஆக்சிஜனேற்ற அழுத்தம் முடி உதிர்வை ஏற்படுத்தும் என ஆய்வுகளும் சொல்லியிருக்கு. எனவே ஆன்டி ஆக்சிஜன்கள் நிறைந்த உணவுகளை சாப்பிடுவது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைச்சி முடி வளர்ச்சியை மேம்படுத்துது.
பப்பாளி இலையை சாறு எடுத்து தோல்லையும் தடவலாங்க. இதில் புரதத்தை கரைக்கும் என்சைமும் இருக்குது. இது அழுக்கு மற்றும் இறந்த சரும செல்களை அகற்றவும் உதவுது. இது தோல் துளைகள் மற்றும் முகப்பருவின் அடைப்பு பிரச்சனையை குறைக்கவும் உதவுது. தோல் சுருக்கத்தை நீக்கி வயதான தோற்றத்தை தள்ளி போடும் தன்மையும் இந்த பப்பாளி இலை சாற்றுக்கு இருக்குங்க.
பப்பாளி இலை சாறு தயாரிக்க பப்பாளி இலைகளை நறுக்கி சிறிது தண்ணீர் சேர்த்து மிக்சியில் கலந்து அரைக்கணுங்க. இதனை வடிகட்டினா இப்போ சாறு தயாராகிடும். மற்றொரு முறையாக ரெண்டு லிட்டர் தண்ணீரில் பத்துலேருந்து பதினைந்து பப்பாளி இலைகளை கொதிக்க வச்சு தண்ணீர் பாதியாக வந்த உடனே குடிக்கலாம்.
இதை குடிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் உப்பு அல்லது சர்க்கரையும் சேர்த்துக்கலாங்க. இது ஒரு நாளைக்கு மூணு முறை சிறிய அளவுகளில் தான் எடுக்கப்படணும். பப்பாளி சாறு அதிகமாக குடிப்பதாலையும் கல்லீரல் பாதிக்குதுங்க. ரொம்பவே குறைவாக தான் எடுத்துக்கொள்ளணும்.